ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாண்டு கன்றுக்குட்டி போட்டாங்கன்னு நம்ம போன வாரமே வீடியோவில் சொல்லியிருந்தோம். கன்றுக்குட்டி போட்ட வீடியோவுமே போட்டிருந்தோம். இன்றைக்கி வந்து பால் கறக்க போகிறோம். அண்ட் then இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம வாண்டோட கன்றுக்குட்டியோட Gender reveal video தான் பார்க்க போகிறீங்க. வாங்க பார்க்கலாம். வீடியோவில் எடுத்த உடனே சொன்னால் ஒரு சுவாரஸ்யம் இருக்காது இல்லையா, அதனால் பொறுமையாக சொல்கிறேன். பால் வண்டி வந்து வந்து பால் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. இப்போ நம்ம வந்து சீம்பால் கறக்க போகிறோம். விடிய காலையில் வந்து கன்றுக்குட்டி போட்டுச்சு. காலையில் கொஞ்சம் பனி பெய்கிற மாதிரியே இருக்குன்றதுனால குளிப்பாட்டல, ஒரு 10-11 மணிக்கு மேலே குளிப்பாட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியாச்சு. என் தம்பி தான் முன்னாடி பிடிச்சிட்ருக்கான். எவ்வளோ சாதுவான மாடாக இருந்தாலும் ஃபஸ்ட் டைம் பால் கறக்கும் போது அதுக்கும் கூச்சம் அதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். எடுத்த உடனே எட்டி எட்டி உதைக்க ஆரம்பிச்சிருச்சு. எங்கள் அப்பாக்கே ஷாக் ஆகிடுச்சு. ஏன்னா ரோசியோட கன்றுக்குட்டி வேறு இது. நம்ம வாண்டு வந்து ரோசியோட பொண்ணு இல்லையா, ரோசி ரொம்ப அமைதி. என்னடா இது ஆப்போசிட்டாக இருக்கேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஷாக் ஆகிடுச்சு. ஃபஸ்ட் டைம்ன்றதுனால கொஞ்சம் கால் எட்டி எட்டி உதச்சிட்டு இருந்தது. நெக்ஸ்ட் டேலேருந்து நார்மல் ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு நாள் மட்டும் தம்பி முன்னாடி பிடிச்சிட்டு இருந்தான். கன்றுக்குட்டி வந்து நல்லா பாலை குடிச்சிட்டு படுத்து தூங்க ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பாருங்கள், என் பாட்டுக்கு நான் என் வேலையை பார்க்குறேன்னு சொல்லி படுத்து தூங்க ஆரம்பிச்சிருச்சு. எப்படி படுத்துருக்கு பாருங்கள். இந்த வீடியோவோட எண்டிங்குள்ளே நம்ம கன்றுக்குட்டியோட ஜெண்டர் ரிவீல் வந்து பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு பாலை கறக்கிறதுக்கு முன்னே மடியெல்லாம் கழுவிடலாம். மடியெல்லாம் கழுவி எண்ணெய் வச்சிடலான்னு சொல்லிட்டு அப்பா வச்சிட்டாரு. ஒரு 10 மணிக்கு மேலே தான் மாடெலாம் குளிப்பாட்டணும். சுடுதண்ணி வச்சு குளிப்பாட்டலான்னு சொல்லியிருக்காங்க அம்மா. இப்போ பால் கறக்க வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதோட பால் கறக்கிறதுக்கு மாடு மடி எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. காம்பு எல்லாமே சாஃப்டாகவே இருந்தது. எப்போ கன்றுக்குட்டி போடும்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணி ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். போட்டோன்னே ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு எங்களுக்கு. நிறையா பேர் வீடியோவில் வந்து பார்த்துட்டு நிறைய கமெண்ட் சொல்லியிருந்தீங்க. லாஸ்ட் வீடியோவில் வந்துட்டு என்ன ஜெண்டர்னு நான் வந்து கேட்டிருந்தேன். நிறைய ரெஸ்பான்ஸ் வந்துருந்துச்சு. நான் எல்லாமே வந்து நம்ம வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். கன்றுக்குட்டியோட ஜெண்டரை வந்து கெஸ் பண்ண சொல்லியிருந்தேன். மேக்ஸிமம் ஆஃப் பேர் ஏன் எல்லாருமே வந்துட்டு கேர்ள் தான் சொல்லியிருந்தீங்க. எப்படி எல்லாரும் கேர்ள்னு கெஸ் பண்ணீங்கன்னு தெரியல. இப்போ நான் வந்து ஜெண்டரை வந்து ரிவீல் பண்ணிடுறேன். நம்ம கன்றுக்குட்டி வந்து கேர்ள் கன்றுக்குட்டி தான். எல்லோரும் கரெக்டாக கமெண்ட்ஸில் சொல்லிட்டீங்க, எப்படின்னே தெரியல. எனக்கு வந்து ஷாக்கிங்காக இருந்துச்சு. கமெண்ட்ஸில் கரெக்டாக கெஸ் பண்ணி சொன்னவங்க எல்லாருக்குமே கங்க்ராச்சுலேஷன்ஸ். இந்த வீடியோவில் வந்து உங்களோட கமெண்ட்டும் வந்துச்சுன்னா கீழே ஒரு தம்ஸ்அப் பட்டன் போடுங்க. பார்ப்போம் யார் யாரெல்லாம் கமெண்ட் போட்டுட்டு இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னு. நெக்ஸ்ட்டு இந்த வீடியோவில் என்ன ஒரு டாஸ்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கன்றுக்குட்டிக்கு ஒரு நல்ல நேம் வைக்கணும். நல்லா குட்டியாக அழகாக இருக்க மாதிரி நேமாக வைங்க.
நீங்கள் நேம் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுலேருந்து கண்டிப்பாக நான் ஒன்று செலக்ட் பண்ணி நம்ம கன்றுக்குட்டிக்கு வந்து வச்சிட்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஜெண்டர் ரிவீலிங் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயாச்சு. ஆனால் இன்னும் எங்கள் அப்பா வந்து பால் கறந்துட்டுருக்காரு. ஏன்னா ஃபஸ்ட் நாள் இல்லையா, அதனால. என் தம்பி கீழே உட்காந்து கன்றுக்குட்டி கூட விளையாட ஆரம்பிச்சிட்டான். ஒரு 3-4 நாளைக்கு வந்து சீம்பால் தான் வரும். அதுக்கப்புறம் தான் வந்துட்டு பால் வரும். சீம்பால் வந்து நாங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு. உங்களை யாருக்கெல்லாம் சீம்பால் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட்டை சொல்லுங்கள். அப்புறம் ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாரு, உங்களுக்கு மாடு வளர்க்குறதுல எவ்வளோ வந்து ஏர்னிங்ஸ் வரும், எவ்வளோ அமௌண்ட் வரும்னு கேட்டிருந்தாரு. அது வந்து கரெக்டாக சொல்ல முடியாது, ஒவ்வொரு நாள் பொறுத்து, ஒவ்வொரு நாளுமே மாறும். அதெல்லாம் டீட்டெயிலாக நான் வந்து இன்னொரு வீடியோவில் வந்து சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குட்டி கன்றுக்குட்டிக்கு பேர் நல்ல பேராக கண்டுபிடிச்சிப்பீங்கன்னு நினைக்கிறேன். கமெண்ட்டில் சொல்லுங்கள், பார்ப்போம் எத்தனை நேம் வருதுன்னு. நம்ம வாண்டோட டெலிவரி வீடியோ வந்துட்டு நான் லிங்க் ஐ பட்டனில் கொடுக்குறேன், நீங்கள் என்ன பார்க்கலன்னா போய் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார், கன்றுக்குட்டிலாம் சேல்ஸ் பண்ணுவீங்களான்னு. நம்ம இது வரைக்கும் நம்ம வீட்டில் பிறந்த கேர்ள் கன்றுக்குட்டிஸ் எதுவுமே சேல் பண்ணது கிடையாது. நாங்கள் வந்து மாடு சேல் பண்ணுறோன்னா எப்படி சேல் பண்ணுவோன்னா, செனை மாடாகி கன்றுக்குட்டி போடுற ஸ்டேஜ் இருக்கும் இல்லையா, அப்போ சேல் பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா பால் மாடாக இருக்கும்போது சேல்ஸ் பண்ணுவோம். மற்ற டைம் கன்றுக்குட்டி அதெல்லாம் நாங்கள் சேல் பண்ண மாட்டோம். எல்லாமே நம்ம வீட்டிலே வளர்த்துக்கிறது தான். கன்றுக்குட்டிலாம் இது வரைக்கும் நாங்கள் வாங்கினதும் கிடையாது, சேல்ஸ் பண்ணதும் கிடையாது. இப்போ நம்ம வீட்டுக்கு வேறு இன்னொரு கன்றுக்குட்டி எக்ஸ்ட்ரா வந்திருக்காங்க, புது வரவு. இதுக்கு முன்னாடி ரோஜா, பூஜா, தேஜா இவங்கெல்லாம் இருந்தாங்க. இப்போ வந்து இவங்க வந்து ஒரு நியூ செட்டு. இவங்களுக்கு ஜோடியாக நெக்ஸ்ட்டு கன்றுக்குட்டி போட போகுது யாருன்னா நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். அப்புறம் எங்கள் அப்பா வந்து பால் கறந்து முடிச்சிட்டாரு. பால் கறந்தாலும் மடி வந்து அப்படியே தான் இருக்கும். ஒரு 2 நாளைக்கு அந்த மடி வச்சதுலேயே அந்த வீக்கம் வந்து மாறாது. ஐஸ் க்யூப்ஸ் இல்லைன்னா வந்து சுடு தண்ணி வச்சு ஒத்தனை கொடுத்தோன்னா அது வந்து போயிடும் சீக்கிரமாக. கன்றுக்குட்டி வந்து இந்த வீடியோவில் ஸ்டார்டிங்லேருந்து காமிக்கவே இல்லை, because கன்றுக்குட்டி தூங்கிட்டே இருந்துச்சு. இது வந்து பால் கறக்கிறதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. புது கன்றுக்குட்டிக்கு அழகான பேரை கமெண்டில் சொல்லுங்கள். உறுப்பு எல்லாமே வந்துட்டு 2 மணிக்கே போட்டுருச்சு மாடு. ஃப்ரெண்ட்ஸ், கன்றுக்குட்டிக்கு உங்களுக்கு பிடிச்ச பேரை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ வந்து நேம் ரிவீலிங் வீடியோவாக தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.